ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, seventh standard term ஒன்றில் உள்ள அளவைகள் அப்படிங்கிற யூனிட்ல இருந்து தான் ஒரு எக்ஸசைஸ் சம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சம் என்னன்னு பார்க்கலாம். சம் என்னன்னா, ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு நூறு சதுர சென்டிமீட்டர் மற்றும் ஒரு மூலை விட்டத்தின் அளவு எட்டு சென்டிமீட்டர் எனில் மற்றொரு மூலை விட்டத்தின் அளவை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? ஒரு சாய் சதுரத்தோட பரப்பளவு கொடுத்துருக்காங்க, அடுத்து ஒரு மூலை விட்டத்தோட அளவு கொடுத்துருக்காங்க, இன்னொரு மூலை விட்டத்தோட அளவை கேட்டிருக்காங்க. இப்போ மூலை விட்டம் கொடுத்ததுனால நம்ம என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ண போறோம்னா, half into D one into D two இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். சாய் சதுரத்துக்கு ரெண்டு ஃபார்முலா உண்டு. பேஸும் ஹைட்டும் கொடுத்தாங்கன்னா பரப்பளவு ஒரு ஃபார்முலா உண்டு. இங்கே நமக்கு மூலை விட்டம் கொடுத்ததுனால மூலை விட்டம் பரப்பளவும் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம half into D one into D two அப்படிங்கிற சாய் சதுரத்தோட இந்த பரப்பளவு ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதில் பரப்பளவோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஹண்ட்ரட் சதுர சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மூலை விட்டத்தோட அளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டு சென்டிமீட்டர். மூலை விட்டம் டி ஒன்னோட வேல்யூ எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. மற்றொரு மூலை விட்டத்தோட அளவு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? டி டூ வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இந்த வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ ஹாஃப் இன்ட்டு டி ஒன்னோட value eight into D two is equal to hundred. இது நமக்கு டி டூ தான் வேணும். இப்போ வந்து டூவையும் எயிட்டையும் மொதல் கட் பண்ணுறோம். One two are two, four two are eight. இப்போ டி டூ வச்சுட்டு இந்த ஃபோர் இங்கே கொண்டு போகிறோம். இப்போ D two is equal to hundred divided four. இதை கேன்சல் பண்ணலாம். One four are four, two four are eight. அப்போ இங்கே டூ இங்கே போகும்போது டுவெண்ட்டி. இப்போ ஃபைவ் ஃபோர் ஆர் டுவெண்ட்டி. இப்போ D two is equal to twenty five centimetre. Okay friends, இவ்வளோ தான் இந்த சம். உங்களுக்கு புரிஞ் புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.